காய்ஸ், இன்னைக்கு மெயின் ஈவெண்ட்டாக லோகன் பாலுக்கும் ஜே உசோக்கும் டபிள்யூ வந்து வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அந்த மேட்ச் நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட நேரத்தில் ஜான்சனா வந்து ஜே ஊசோவை அட்டாக் பண்ணுறாரு. அந்த டைமில் ரெஃப்ரி இல்லை, ஸோ அதனால் டிஸ்குவாலிஃபைல முடியலை. ஸோ அப்போது அந்த நேரத்தில் ஜே ஊசோக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ஷாக்கிங்காக நம்ம அமெரிக்கன் நைட்மேயர் Cody Rhodes அந்த இடத்துக்கு வந்திருப்பார். இது ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்த பலருக்கும். So Cody Rhodes is here. Cody Rhodes பார்த்தீங்கன்னா ஜே ஊசோவை இன்றைக்கி எப்படியோ பாடுபட்டு காப்பாற்றிட்டாரு. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா லோகன் பாலுக்கு தன்னுடைய ஃபினிஷரை போட்டு லோகன் பாலை வீழ்த்தி இன்றைக்கி அவருடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டாரு. அப்போ ஜான்சனாவை பார்த்து கோடி ரோட்ஸ் பேசுகிறாரு, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, ஹோல்ட் டவுன் ஜான், உன்னுடைய ஜான் இது உன்னுடைய ரிட்டையர்மெண்ட் டூர், இதில் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நினைக்காத, ஆனால் எனக்கு தேவையான ஒன்று உன்கிட்ட இருக்குது, சரி மோதி பார்க்கலாம் ஜான். இப்போ அடுத்ததாக நடக்க போகிற மணி இந்த பேங்க் பேப்பரில் நீயும் லோகன் பாலும் சேர்ந்து டேக் டீமாக என்னையும் ஜே ஊசையும் எதிர்கொள்ளணும், நாங்கள் ரெண்டு பேரும் டேக் டீமாக சேர்ந்து உங்கள் கூட மோத போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் சொல்லிட்டாரு. காய்ஸ், Cody Rhodes return ஆனது மட்டும் இல்லாமல் மணி இந்த பேங்கில் பார்த்தீங்கன்னா ஜான்சனை எதிர்த்து மோத போகிறாரு, அதுவும் ஜே ஊசோ கூட சேர்ந்து டேக் டீமாக. It's official.